எதை எடுத்தாலும் ஃபிளாட் 199க்கு கொடுக்குறாங்க. ஹெவியான நெக் பேட்டர்ன் உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் 199க்கு மட்டும் தாங்க. அதாவது 3XL to 5XL size வரைக்கும் இருக்கு. இவ்வளோ பெரிய ஃப்ளோர் லென்த் டாப்ஸே நமக்கு வந்து ஜஸ்ட் 199க்கு மட்டும்தாங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்காக ஸ்பெஷலான லான்ச்சிங் ஆஃபராக கொடுத்துட்டு ஸ்பெஷல் லான்ச்சிங் ஆஃபர்ஸுங்க இது. 199க்கு அடிபோலியா இருக்குல்ல இந்த கலர். எதை எடுத்தாலும் ஃபிளாட் 199க்கு கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்காக ஸ்பெஷலான லான்ச்சிங் ஆஃபராக கொடுத்துட்டு வேற எங்க இருந்தும் இல்லை, நம்ம இந்த கலெக்ஷன்ஸை பார்க்கும்போதும் சரி, இந்த அட்மாஸ்பியரை பார்க்கும்போதும் சரி, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, மதுரையில் இருக்கக்கூடிய விஆர் ஃபேஷன்லேருந்து தான் இந்த ரம்ஜானுக்காக ஸ்பெஷல் லான்ச்சிங் ஆஃபராக கொடுத்துருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். எதை எடுத்தாலுமே ஃபிளாட் 199. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்களேன், ஜஸ்ட் 199க்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட விஆர் ஃபேஷன் மதுரையில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் நெல்பேட்டை எல்லாருக்குமே தெரியும். ஸோ புது ராஜ்மஹால்லேருந்து கொஞ்சம் தூரம் வரும்போது ஐஸ்வர்யம் ஜுவல்லர்ஸ், ஐஸ்வர்யம் ஜுவல்லர்ஸ்க்கு ஆப்போசிட்ல ஒரு சந்து இருக்குங்க. அதுக்குள்ள இன் பிட்வீன் வரைக்கும் வந்தீங்கன்னா மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நம்மளோட விஆர் ஃபேஷன் வந்து இருக்கு. ஸோ வருஷத்துல 365 நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸோட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃபர்ஸ்ல வந்து கொடுக்கறது தான் விஆர் ஃபேஷனோட வழக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்காக ஸ்பெஷலான லான்ச்சிங் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்க போறோம். இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 5 டேஸ்க்கு மட்டும்தான். அதாவது உங்களுக்கு பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் எல்லாருமே மிஸ் பண்ணாம யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேர் கேட்பீங்க ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கான்னு. டெஃபினெட்லி விஆர் ஃபேஷன்ல ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையவே கிடையாது. டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும் தான். இப்போ வீடியோக்குள்ள போயிட்டு நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்க்கலாம். ஹெவியான நெக் பேட்டர்ன் உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் 199க்கு மட்டும் தான் கொடுத்தாங்க. பியூர்லி ரேயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிரிண்டர் டிசைன்ஸ்ல உங்களுக்கு நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் not பண்ணிக்கிறதுக்கு ரோப் ஆல்சோ கொடுத்துருக்காங்க. 3/4 ஸ்லீவோட வந்துருது. வெறும் 199 ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் 199 மட்டும் தான். வாவ், ஒயிட் அண்ட் பிளாக் கலர்ல இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்களேன். ஜஸ்ட் 199 ரூபாய் மட்டும்தான். நேரில் வரீங்க, இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்கன்னா டெஃபினெட்லி உங்களால் வாங்காமல் இருக்க முடியாது. அந்த அளவு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நெக் எல்லாமே நமக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லையும் சரி, கீழே வந்து பார்டர்லையும் சரி நமக்கு இந்த மாதிரி வந்து லேஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 199க்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நிறைய பேரோட டவுட் என்னன்னா, நாங்கள் வந்து நீங்கள் வீடியோவில் காமிக்கிறது நேரில் வரும்போது இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆமாங்க, விஆர் ஃபேஷனை பொறுத்தவரை 2 டேஸ் ஒன்ஸ் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, வெறும் 199 ரூபாய்க்கு மட்டும்தான் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் நேரில் வரும்போது அப்போ என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குமோ அதை நீங்கள் தாராளம் பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஹோல்சேல் கடைக்கு போறீங்க அப்படின்னா கூட வியாபாரத்துக்கு கூட இந்த மாதிரி ஒரு ப்ரைஸஸில் வாங்க முடியாது. பட் விஆர் ஃபேஷனை பொறுத்தவரை ஜஸ்ட் 199 ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சைஸஸ் எல்லாமே நமக்கு வந்து ஃப்ரீ சைஸஸாக இருக்குது பாருங்க. ஸோ வந்து ஒரு பிராண்டட்ல நமக்கு என்ன சைஸஸ் இருக்குமோ லைக் அதே மாதிரியான சைஸஸ் இருக்குது. இங்கே பாருங்க, ஹெவியான ஒரு அனார்கலி, நல்ல ஒரு ஃப்ளோர் டச் இருக்கு பாருங்க. ஸோ நான் வந்து வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ ரொம்ப ஏரியும் இல்லை, ரொம்ப இறங்கியும் இல்லை. அந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஜஸ்ட் 199 மட்டும் தான். நாட் பண்ணிக்கிற ரோப் ஆல்சோ இருக்குது. வாவ், என்னோட ஃபேவரட் பிளாக் கலர், அதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸுமே தொடர்ந்து நம்ம வந்து 199 சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். வேர்டிகன் சில்க் பற்றி எல்லாருக்குமே தெரியுங்க. வேர்டிகன் சில்க் அதுவும் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் வந்து ஜஸ்ட் நமக்கு வந்து 199 ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டன் ஃபாயில் பிரிண்டட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. வேர்டிகன் சில்கோட ஃபேப்ரிக் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து பிராண்டட் கலெக்ஷன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து அவாசா பிராண்டட் கலெக்ஷன்ஸ். இது வேர்டிகன் சில்க் செம்ம கலெக்ஷன்ஸ்ங்க. இது வெறும் 199 ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் நார்மலாக நம்ம பார்க்குறத விட வியர் பண்ணோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் கோயிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கீங்கன்னா தாராளம், மெயினாக ஆஃபீஸ் கோயிங்க்குலாம் செம்ம சூப்பராக இருக்குங்க. அது 199 ரூபாய்க்கே உங்களுக்கு வந்து பிராண்டட் கலெக்ஷன்ஸே உங்களுக்கு வந்து வெறும் 199 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ்ங்க இது எல்லாமே. ஜஸ்ட் 199 மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுலேயே வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸ் அண்ட் ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் வந்து வியா ஃபேஷனில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே வேர்டிகன் சில்க். உங்களுக்கு வந்து லுக் லைக் கஸ்டமைசேஷனில் உங்களுக்கு என்ன மாதிரியான நெக் பேட்டர்ன் இருக்குமோ அது மாதிரி இருக்கும். இது எல்லாமே பிராண்டட் அப்படிங்கிறனால சைஸஸ்மே உங்களுக்கு வந்து பத்தாது அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. உங்களுக்கு வந்து பிராண்டட் சைஸில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 199 ரூபாய்க்கு வேர்டிகன் சில்கே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கலர்ஸுமே. எதுவுமே வந்து ரிப்பீட்டட் டிசைன்ஸ் கிடையாது. ஸோ ஒவ்வொரு டிசைன்ஸ்லையும் நமக்கு வந்து கலர் காம்பினேஷன்ஸ் நீங்கள் டேரெக்டாக வரும்போது இதுலேயே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட்டும் பண்ணிருக்கலாம். வெறும் 199 ரூபாய். ரேயான் ஃபேப்ரிக்ல லுக் லைக் பிராண்டட் கலெக்ஷன்ஸ்ங்க இது எல்லாமே. இதுவுமே உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் கோயிங்ஸ்லாம் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இதில் என்ன தெரியுமா ஒரு விஷயம் இருக்குது, உங்களுக்கு வந்து நமக்கு வந்து வித் பேக்கெட்டோடையே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நான் இப்போ காமிக்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வித் பேக்கெட்டோடய வந்துருது. ஃபேப்ரிக் வைஸ் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு அப்படியே வந்து ஏலைன் குர்த்திஸ் மாதிரியே இருக்குங்க. ஜஸ்ட் 199 மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, இதுவுமே வெறும் 199 ரூபாய் மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அண்ட் பியூர்லி உங்களுக்கு வந்து ரேயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பிரிண்ட்ஸும் பாருங்களேன் சூப்பர் சூப்பராக இருக்கும். அண்ட் இதோட 3/4 ஸ்லீவ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லீவ்லையுமே நமக்கு வந்து பட்டன்ஸ் ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருப்பாங்க. நெக் பேட்டர்ன் பொறுத்தவரை உங்களுக்கு வந்து we neck பேட்டர்னில் வந்து அழகாக கொடுத்துருப்பாங்க. சைனீஸ் காலர் டைப்பில் இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க, வெறும் 199 மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இல்லை ஏகப்பட்ட டிசைன்ஸ் அண்ட் ஏகப்பட்ட கலர்ஸ் எல்லாமே நமக்கு வியா ஃபேஷனில் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே வெறும் 5 நாளைக்கு, அதாவது பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸை வந்து எல்லாருமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸ் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பியூர்லி ரியான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. வாவ், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறத விட வியர் பண்ணக்கப்புறம் சூப்பராக இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து 3XL to 5XL size வரைக்கும் இருக்குது. அதாவது என் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ளஸ் சைஸஸ் கலெக்ஷன்ஸ்ங்க அது. அதாவது 3XL to 5XL size வரைக்கும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கலெக்ஷன்ஸு. வாவ், இந்த க்ரீனும் பாருங்க. இதுவுமே நமக்கு வந்து 199 மட்டும்தான். 5 days offer, ரம்ஜானோட ஸ்பெஷல் லான்ச்சிங் ஆஃபர்ஸ் இது எல்லாமே.
என்னோட ஸ்பெஷல் லான்ச்சிங் ஆஃபர்ஸுங்க இது. 199க்கு அடிபோலியாக இருக்குல்ல இந்த கலர், அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கலர். வாவ், இந்த கலெக்ஷன்ஸும் பாருங்க. ஜஸ்ட் 199. எதை எடுத்தாலும் வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். பார்க்குறது பியூர்லி ரேயான் ஃபேப்ரிக்ல ஃப்ளோர் லென்த் டாப்ஸ்ங்க இது. ஸோ நான் வச்சே காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்க எந்த அளவு வந்து ஃப்ளோர் லென்த் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க இது. இவ்வளோ பெரிய ஃப்ளோர் லென்த் டாப்ஸே நமக்கு வந்து ஜஸ்ட் 199க்கு மட்டும்தாங்க. இதில் வந்து M to XXL size வரைக்கும் இருக்கு. ஸோ சட்டன் கலெக்ஷன்ஸில் இந்த கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா M to XXL size வரைக்கும் இருக்கு. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நமக்கு வந்து ஒரு மாதிரி வந்து பெல் ஸ்லீவ் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு ஸ்லீவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு ஃபேப்ரிக், அதாவது ஒரு மீட்டரோட காஸ்ட்டே நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறது தெரியும். பட் நமக்கு வந்து ஃபுல் கலெக்ஷன்ஸுமே இவ்வளோ ஃப்ளோர் லென்த் டாப்ஸே நமக்கு வந்து 199க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஸோ கலர்ஸ் எல்லாமே ரொம்ப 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 அழகாக இருக்குல்ல. நல்ல ஒரு ஃப்ளாரசம் கலர்ஸில் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஃப்ளோர் லென்த் டாப்ஸுங்க இது. ஜஸ்ட் 199 மட்டும்தான். இது எல்லாமே ரம்ஜானுக்காக ஸ்பெஷல் லான்ச்சிங் ஆஃபர் 5 டேஸ் வரைக்கும் மட்டும், பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும். எது எடுத்தாலும் 199 ரூபாய் மட்டும். நிறைய பேர் வந்து கேட்பீங்க, ஸோ நமக்கு எல்லாருக்கும் வந்து ஆஃபர்ஸ் இருக்குது, ஃபீடிங் கவுன்ஸுக்கு மட்டும் ஆஃபர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ஃபீடிங் கவுன்ஸுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199க்கு பியூர்லி ரேயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இல்லை பாருங்களேன், இதில் வந்து ஜிப் ஆப்ஷன்ஸ் இருக்கிற மாதிரியே நமக்கு தெரியாது. அந்த அளவு நீட்டான ஒரு ஸ்டிச்சிங்கில் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஜிப் இருக்கிறதே வந்து தெரியாது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஜஸ்ட் 199க்கு ஃபீடிங் கவுனே. ஃபீடிங் கவுன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளோர் டச், நல்லா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே தர வரைக்குமே இருக்கு பாருங்க. எந்த அளவு வந்து ஒரு ஃப்ளோர் இருக்குன்றதை பாருங்க. ஜஸ்ட் 199 மட்டும்தான். இப்போ ஃபீடிங் கவுன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதில் உள்ள டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் பார்க்குறீங்க. ஜஸ்ட் 199 ரூபாய்க்கு. இதோட ஃப்ளோரல் டிசைன் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 199 மட்டும்தாங்க. நெக் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஒரு we neck பேட்டர்னில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பஃப் கை மாதிரி வச்சு அதுக்கு வந்து கீழே வந்து ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 199 ரூபாய் மட்டும்தான் ஃபீடிங் கவுன்ஸ் எல்லாமே. வாவ், இதுவுமே 199 மட்டும்தாங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே வெறும் 199. சூப்பராக இருக்குல்ல. அண்ட் இந்த கலர் இது வந்து இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான கலர் இல்லையா? இந்த கலெக்ஷன்ஸுமே நமக்கு வந்து 199ல மட்டும்தான் கொடுக்குறாங்க. வெறும் 199 ரூபாய்க்கு ரொம்ப அழகான உங்களுக்கு வந்து ஃபீடிங் கவுன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ என் பின்னாடி இருக்கிறது எல்லாமே ஃபீடிங் கவுன்ஸ் தான். இப்போ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சேன். ஜஸ்ட் 199 ரூபாய் மட்டும். ஸோ இது வரைக்கும் நான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா night dresses collections and nighty collections பார்க்க போகிறோம். இதுவுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ், அதாவது மேலே வந்து நைட் ட்ரெஸ் வந்து டாப்ஸ் அண்ட் பேண்ட் ரெண்டுமே சேர்த்தே உங்களுக்கு வந்து கொரியன் ஃபேப்ரிக்ல ஜஸ்ட் 199க்கு மட்டுமே கொடுக்குறாங்க. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே பார்க்குறோம். இதில் வந்து M to XXL size வரைக்குமே இருக்குது. ஸோ இந்த கலரும் பாருங்க, இது வந்து கொரியன் நைட் ட்ரெஸ். இது இங்கே பாருங்க. ஸோ இந்த நேவி ப்ளூ கலர்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இது 199 மட்டும்தாங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து சேர்த்தே டாப்ஸ் தனியாக பேண்ட் தனியாக நான் ப்ரைஸ் சொல்ல, சேர்த்தே நமக்கு வந்து ஜஸ்ட் 199க்கு இந்த நைட் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. வாவ், இதெல்லாம் பாருங்க, இதுவுமே நைட் ட்ரெஸ்ஸஸ் தான். வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். மார்க்கெட்லலாம் இதோட ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி 450 500 அந்த ப்ரைஸ் இருக்கும். பட் நமக்கு வந்து வியா ஃபேஷனில் ரம்ஜானோட ஸ்பெஷல் லான்ச்சிங் ஆஃபராக ஜஸ்ட் 199க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. எதை எடுத்தாலுமே 199 ரூபாய் மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் பாருங்க. எதை எடுத்தாலுமே ஜஸ்ட் நமக்கு வந்து 199 ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, இதுவுமே நமக்கு வந்து ஜஸ்ட் 199 மட்டும். கலெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, நைட்டியுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199 ரூபாய் மட்டும்தான். நெக்கில் ஃபுல்லாமே நமக்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் அண்ட் ஸ்லீவ்லேயுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டியுமே நமக்கு வந்து 199க்கு மட்டும் தாங்க கொடுக்குறாங்க. இது எல்லாமே லிமிடெட் ஆஃபர். உங்களுக்கு வந்து ரம்ஜானோட ஸ்பெஷல் லான்ச்சிங் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 199க்கு 5 டேஸ் வரைக்கும், பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. VR ஃபேஷனில் இருக்கக்கூடிய உங்களோட சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது வந்து ரம்ஜானுக்காக 5 டேஸ் ஆஃபராக பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். இந்த ஆஃபரை எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. VR ஃபேஷனில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.